சூப்பராக.
என்ன மாதிரி படம்?
ஆக்ஷனு, லவ், எல்லா ஜானரும் நல்லா இருக்கு.
அஜித் அண்ட் த்ரிஷா எப்படி பண்ணிருக்காங்க?
அஜித் ரொம்ப நல்லா இருக்கு.
ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
நைஸ்.
படம் எப்படி இருக்கு?
Super super.
பரவாயில்ல சார். சென்னையில் எதிர்பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கும் எதிர்பார்த்தோம். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. சாரி.
ஸ்லோவாக போயிட்டு இருக்கா?
ஆ.
சூப்பர் ஆகிக்குது, சூப்பர் ஆகிக்குது. சூப்பர் சூப்பர் குரு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, ಚೆನ್ನಾಗಿದೆ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ, பட் செகண்ட் ஹாஃப் நல்லா இதாக ஸ்பீடாக போகுது. ஆனால் அல்டிமேட் சார், பிளாக் பஸ்டர்.
த்ரில்லரா போயிட்டு இருக்கா படம்? த்ரில்லரா த்ரில்லரா போயிட்டு
த்ரில்லரா போயிட்டு இருக்கா சார். ஃபைட் சீன்ஸ்லாம் வேற லெவல், ஸ்டன் சீன்ஸ்லாம் வேற லெவல்.
ಚೆನ್ನಾಗಿದೆ. ಅಂಡರ್ ರೇಟೆಡ್ ಮಾಡಬೇಡಿ, ಅಂಡರ್ ರೇಟೆಡ್ ಮಾಡಬೇಡಿ, ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿದೆ.
My favorite film, my favorite film, I so like it.
Okay.
நல்லா இருக்கு, சூப்பர்.
மகிழ் திருமேனி பண்ணிட்டாரா சம்பவம்?
ஆ, நல்லா பண்ணிருக்காங்க.
சூப்பராக சார்.
அஜித் அண்ட் த்ரிஷா எப்படி பண்ணிருக்காங்க?
சக்கரா பண்ணியிருக்காங்க.
நெகட்டிவ் ரோல் யார் இது படத்துல?
நெகட்டிவ் ரோலு அர்ஜுன் தான். வேற மாதிரி இருக்குது அர்ஜுன்.
அர்ஜுன்.
Vidaamuyarchi விஸ்வரூப வெற்றி பாஸ், ஃபிலிம் அல்டிமேட்.
இல்ல, மகிழ் திருமேனி படம்லாம் த்ரில்லரா போகும், எப்படி இருக்கு?
இது சேம் த்ரில்லர், சேம் த்ரில்லர், ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட், ட்விஸ்ட் மேல.
எப்படி இருக்கு படம்?
வேற மாதிரி இருக்குது ப்ரோ. ரெண்டு இன்னொரு இன்னொரு ஷோ வரோம், இப்போ நெக்ஸ்ட் ஷோக்கு வரோம்.
இல்ல, அஜித் த்ரிஷா த்ரில்லரா போயிட்டு இருக்க படம்.
த்ரில்லர் தான் ப்ரோ.
சாவடிக்கா சாங்ல
கடவுளே அஜித்.
அவ்வளவுதான்.
சாவடிக்கா சாங்ல எப்படி இருக்கு?
யார் ப்ரோ?
சாவடிக்கா.
வேற மாதிரி வைப் ப்ரோ, எல்லாம் வந்து ஆடிங்கிறாங்க. சூப்பர் ப்ரோ, போய் பாருங்க.
என்டர்டைன்மெண்ட் போயிட்டு இருக்கா?
ஆ, என்டர்டைன்மெண்ட் இல்ல, வெறும் த்ரில்லர் தான் ப்ரோ.
என்டர்டைன்மெண்ட் ஃபுல்லா போதா? Thriller.
Comedy அதெல்லாம் எதுவும் இல்ல. ஆனா வேற மாதிரி இருக்குது.
நல்ல காஸ்டிங், நான் ரொம்ப எதிர்பார்த்தோம். நல்ல காஸ்டிங். அஜித் ரொம்ப நல்ல ஆக்டர், த்ரிஷா ரொம்ப நல்ல ஆக்டர்ஸ். அந்த காஸ்ட்டை வச்சு எப்படி எடுக்கக்கூடாது அப்படி எடுத்து வச்சுக்கிறாங்க. நான் விஜய் ஃபேன் தான். ஆனால் அஜித் ஒரு ஆறு மணி ஷோக்கு வந்தேன்னா அஜித் நல்ல ஆக்டர், பியூட்டிஃபுல். இந்த ஏஜ் ரொம்ப பண்ணி எதிர்பார்த்து வந்தோம். எவ்வளோ பண்ண முடியுமோ தேவையில்லாத இழுத்துருக்காங்க. நான் ஸ்டோரி சொல்ல முடியாது, அதான் நான் சொல்லலை, ஸ்பாய்லர் கொடுக்க விரும்பலை நான். ஆனால் எங்களுக்கு ஓகே. ஆனால் விஜய் ஃபேன், அஜித் ஃபேன்ஸ்க்கு ஒரு ஸ்பாய்லர் தான். ஆனால் அவங்களுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான் இது.